வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் ஒடிசா கிழக்கு பகுதி காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு வரும் நாட்கள் நாளை செப்டம்பர் 3ஆம் தேதி தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் தெற்கு பகுதி, குஜராத்தை சென்றடைந்து அங்கு செப்டம்பர் 5, 6, 7, 8, 9ஆம் தேதி வரை ஒரு தீவிர மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. மகாராஷ்டிராவுக்கு 5, 6, 7ஆம் தேதி வரையும், ஆனால் குஜராத்துக்கு 5 விட 6, 7, 8, 9ஆம் தேதி வரை ஒரு தீவிர மழைப்பொழிவை கொடுத்து அரபிக்கடலில் இறங்கி படிப்படியாக செயலிழந்து மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. மேலும் புதுடெல்லி மேற்கு பகுதி பஞ்சாப் இணைக்கும் விதமாக ஒரு குறைந்த அழுத்த பகுதி நிலை கொண்டுள்ளது. இரு நிகழ்வுகளால் வட மாநிலங்களில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்துக் கொண்டிருக்கிறது. பெரும்பாலும் ஆந்திரா, தெலுங்கானா, ஒடிசா, சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்கம், ஜார்க்கண்ட், பீகார், மேலும் இமாச்சல பிரதேசம், புதுடெல்லி, பஞ்சாப், இந்த ராஜஸ்தான் இந்த இடங்களுக்கெல்லாம் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்துக் கொண்டிருக்கிறது. வரும் நாட்கள் குஜராத், மகாராஷ்டிரா, கோவா இந்த இடங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. கேரளா, கர்நாடகா இந்த மாநிலங்களில் தென்மேற்கு பருவமழை சற்று சீராக தொடர வாய்ப்புள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு செப்டம்பர் 6ஆம் தேதி வங்கக்கடலுக்கு வளிமண்டல சுழற்சி வர இருக்கிறது. இந்த நிகழ்வு தொடர்ந்து நிலை கொண்டு மேலும் ஒரு வளிமண்டல சுழற்சியோடு ஒன்றிணைந்து செப்டம்பர் 12ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தீவிரமடைந்து சற்று தெற்கே முன்னேறி வந்து நெல்லூருக்கும் விசாகப்பட்டினத்துக்கும் இடையே செப்டம்பர் 14ஆம் தேதி தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் தென்மேற்கு பருவமழை சற்று வலுவாகவே உள் மாநிலங்களில் தீவிரமடைந்து காணப்படும். தமிழகத்தை பொறுத்தவரை வரும் நாட்கள் வெப்பச்சலன படிப்படியாக அதிகரித்து கிடைத்தாலும் காற்று பகுதிக்கு முன்னேறி வந்து வெப்பச்சலன கிடைக்க வாய்ப்பில்லை. மற்ற மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே அங்கங்கே வெப்பச்சலன தொடர வாய்ப்புள்ளது. காற்று பகுதியை தவிர்த்து காற்று பகுதியை பொறுத்தவரை தென்மேற்கு பருவமழை மாலை நேரங்களில் லேசான சாரல் மழை கணவாய் பகுதியில் கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை சீராக தொடர வாய்ப்புள்ளது வரும் நாட்களை பொறுத்தவரை. ஆனால் செப்டம்பர் 8, 9, 10 தேதிகளில் தென் மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலான பரப்பில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. 10ஆம் தேதி தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் மீண்டும் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை கூடுதலான பரப்பில் மழை கிடைக்கும் நாள் செப்டம்பர் 15ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக தமிழகத்தில் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்கும். அப்போது காற்றுப்பகுதிக்கும் சற்று முன்னேறி வந்து மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை இன்று வெப்பச்சலன மழை தென் மாவட்டங்களுக்கு குறைவாகவும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலான பரப்பில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் குறைவாகவும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு பகுதியில் லேசான மிதமான மழையாக சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியை பொறுத்தவரை பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரை திருநெல்வேலி மாவட்டத்திலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான மிதமான மழையாக சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியை பொறுத்தவரை பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரை தூத்துக்குடி மாவட்டத்திலும் இன்று பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. அதே வேளையில் தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை தென்காசி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான சாரல் மழை மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி, செங்கோட்டை மதிய நேரங்களில் லேசான தூறல் வர முன்னேறி வர வாய்ப்புள்ளது. விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை விருதுநகர் மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தேனி மாவட்டத்திலும் தேனி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான மிதமான மழையாக கிடைத்தாலும் தேனி, போடிநாயக்கனூர் இந்த இடங்களில் மாலை நேரங்களில் லேசான சாரல் கிடைக்க வாய்ப்புள்ளது. மதுரை, புதுக்கோட்டை, சிவகங்கை, திண்டுக்கல் இந்த இடங்களில் இன்று குறைவான பரப்பிலே லேசான முதல் மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆங்காங்கே ஆங்காங்கே சற்று பரப்பில் குறைந்த இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இன்று மேற்கு தொடர்ச்சி மலைகள் வால்பாறை, மேலும் கோயம்புத்தூர் மேற்கு பகுதி இந்த இடங்களெல்லாம் லேசான முதல் மிதமான மழையாக தென்மேற்கு பருவமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சிக்கு மதியம் மாலை நேரங்களில் லேசான சாரல் அல்லது தூறல் மட்டுமே முன்னேறி வந்து கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் வடக்கு பகுதி, காரமடை, அன்னூர் சுற்று வட்டாரங்களுக்கு ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. நீலகிரிக்கும் இன்று லேசான முதல் மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திருப்பூர், ஈரோடு, சேலம் இந்த இடங்களில் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இன்று திருச்சி மாவட்டத்தை பொறுத்தவரை திருச்சி மாவட்டத்தில் கிழக்கு பகுதி லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. தெற்கு பகுதியும் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. வடக்கு பகுதியை பொறுத்தவரை கரூர், நாமக்கல் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று சற்று காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். தென்மேற்கு காற்று சற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. தாராபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம். டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை நாகப்பட்டினம், தஞ்சாவூர், மயிலாடுதுறை இந்த இடங்களில் ஏதாவது ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பெரிய அளவில் இன்று மழை கிடைக்க வாய்ப்பில்லை. தஞ்சாவூருக்கு லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்பு உள்ளது. மேலும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு என்பது சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், வேலூர், காஞ்சிபுரம், கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் 5 சென்டிமீட்டருக்கு மேல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. 10 சென்டிமீட்டர் வரை ஒரு இடங்களில் பதிவாக வாய்ப்புள்ளது. மேலும் புதுச்சேரி, கடலூர், திருவண்ணாமலை இந்த இடங்களுக்கும் லேசான முதல் மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பெரும்பாலும் கூடுதலான பரப்பு என்பது சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையை பொறுத்தவரை நாளை செப்டம்பர் 3ஆம் தேதி வங்கக்கடலில் இருக்கும் காற்றழுத்த தாழ்வு பகுதி ஒடிசாவில் தரையேறி நிலை கொண்டிருக்கும் என்பதால் தமிழகத்தில் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கு ஆங்கங்கே அங்கே சற்று கூடுதலான பரப்பில், அதாவது விருதுநகர் கிழக்கு பகுதி, மேலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, திண்டுக்கல் இந்த இடங்களுக்கெல்லாம் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களுக்கும் அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேபோல் திருச்சிக்கு வடக்குள்ள மாவட்டங்களுக்கும் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் சேலம், சேலத்துக்கு கிழக்குள்ள மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை செப்டம்பர் 3ஆம் தேதி, செப்டம்பர் 4, 5, 6, 7ஆம் தேதி வரை இதே மாவட்டங்களில் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஒரு நாள் கூடுதலாகவும் ஒரு நாள் குறைவாகவும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் செப்டம்பர் 6, 7 தேதிகளில் வடக்கு கடலோர மாவட்டங்களுக்கு கனமழை, மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 8ஆம் தேதியை பொறுத்தவரை நிகழ்வு வங்கக்கடலில் ஒரு வளிமண்டல சுழற்சி நிலை ஒன்றிருக்கும். அதே வழியில் தென்மேற்கு வங்கக்கடலிலும் வளிமண்டல சுழற்சி நிலை இருக்கும். தென் மாவட்டங்களுக்கு, திருச்சிக்கு தெற்குள்ள மாவட்டங்களுக்கு காற்று பகுதியை தவிர்த்து மற்ற இடங்களில் ஆங்காங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 8ஆம் தேதி. செப்டம்பர் 9ஆம் தேதியும் தென் மாவட்டங்களுக்கும் வட மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்கள் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 10ஆம் தேதி தமிழகத்தில் காற்று பகுதியை தவிர்த்து கூடுதலான இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 10ஆம் தேதியை பொறுத்தவரை செப்டம்பர் 11 தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் செப்டம்பர் 12ஆம் தேதி வங்கக்கடலில் ஆந்திராவுக்கு கிழக்கு பகுதி ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலை கொண்டிருக்கும். இதன் காரணமாக பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. தென்மேற்கு காற்று சற்று வலுவாக கிழக்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் தமிழகத்தில் ஓரிரு இடங்கள் மட்டுமே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 12, 13, 14ஆம் தேதி வரை தமிழகத்தில் குறைவான பரப்பிலே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை சீராக தொடர வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதிகளுக்கு சாரல் மழை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை சீராக தொடர வாய்ப்புள்ளது. நிகழ்வு செப்டம்பர் 14ஆம் தேதி நெல்லூருக்கும் விசாகப்பட்டினத்துக்கும் இடையே செப்டம்பர் 14ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதி தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் செப்டம்பர் 15, 16, 17, 18 தேதிகள் படிப்படியாக தமிழகத்தில் மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் தென்காசி கிழக்கு பகுதி, திருநெல்வேலி கிழக்கு பகுதி, கன்னியாகுமரி ஓரிரு இடங்கள், மேலும் பொள்ளாச்சி கிழக்கு பகுதி இந்த இடங்களுக்கெல்லாம் முன்னேறி வந்து வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 15 விட 16 கூடுதலாகவும், 16 விட 17, 18 தேதிகள் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு வங்கக்கடலில் மேலும் ஒரு வளிமண்டல சுழற்சி உருவாகும் என்பதால் படிப்படியாக தமிழகத்தில் செப்டம்பர் 15ஆம் தேதி முதல் வெப்பச்சலன மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரித்தாலும் காற்று பகுதிக்கு இப்போதைக்கு முன்னேறி வர வாய்ப்பில்லை. தென்மேற்கு பருவமழை சீராக தொடர வாய்ப்புள்ளது. வங்கக்கடலில் இருக்கும் காற்றழுத்த தாழ்வு பகுதி நாளை செப்டம்பர் 3ஆம் தேதி தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் இன்றை விட இன்று செப்டம்பர் 2ஐ விட நாளை 3, 4, 5, 6ஆம் தேதி வரை படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்கும். காற்று பகுதிக்கு முன்னேறி வர வாய்ப்பில்லை. அதே வேளையில் செப்டம்பர் 7, 8, 9 தேதியில் தென் மாவட்டங்களுக்கு பரவலான வெப்பச்சலன மழை கிடைத்தாலும் காற்று பகுதிக்கு பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. செப்டம்பர் 10ஆம் தேதி முதல் மீண்டும் தமிழகத்தில் பரவலான மழைப்பொழிவு 10, 11, 12, 13, 14 தேதிகளில் தமிழகத்தில் குறைவான பரப்பிலே ஓரிரு இடங்களில் மட்டுமே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மீண்டும் 15ஆம் தேதி முதல் மீண்டும் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் கணவாய் பகுதிகளில் சற்று அதிகரித்தே காணப்படும். அதிகபட்சம் 45 முதல் 55 கிலோமீட்டர், இடையே 60 கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது கணவாய் பகுதிகளை பொறுத்தவரை. அதே வேளையில் மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், மேலும் வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். 45 முதல் 55 கிலோமீட்டராகவும் இடையிடையே 60 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 7ஆம் தேதி வரை காற்றின் வேகம் அதிகரித்திருந்தாலும் 7, 7, 8, 9, 10, 11 தேதிகளில் காற்றின் வேகம் சற்று குறைந்து காணப்படும் வங்கக்கடல், மன்னார் வளைகுடாவில். ஆனால் குமரிக்கடலை பொறுத்தவரை குமரி முனையில் எப்போதும் காற்றின் வேகம் தொடர்ந்து சற்று அதிகரித்து காணப்பட்டாலும் 7ஆம் தேதியிலிருந்து காற்றின் வேகம் சற்று குறைய வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் 35 முதல் 45 கிலோமீட்டராக இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் வங்கக்கடலில் மீண்டும் செப்டம்பர் 12ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் என்பதால் மீண்டும் செப்டம்பர் 11ஆம் தேதியிலிருந்து காற்றின் வேகம் படிப்படியாக அதிகரிக்கும். அப்போது காற்றின் வேகம் இப்போது காற்றின் வேகத்தை விட செப்டம்பர் 12, 13, 14 தேதிகளில் காற்றின் வேகம் மேலும் அதிகரித்து காணப்படும். வங்கக்கடலில் மிக நெருக்கமாக ஆந்திரா அருகே காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலை கொண்டிருக்கும் என்பதால் அதிகபட்சம் 45 முதல் 55 கிலோமீட்டராகவும் இடையிடையே 65 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும் என்பதால் மீனவர்களுக்கு மீன்பிடிக்க வரும் நாட்கள் சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கணவாய் பகுதியை பொறுத்தவரை செப்டம்பர் 7ஆம் தேதி முதல் காற்றின் வேகம் சற்று குறைந்து காணப்பட்டாலும் மீண்டும் செப்டம்பர் 11ஆம் தேதி படிப்படியாக கணவாய் பகுதியில் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.